குட்டி நெய் பொட்டு வைக்கிறியா? ஏய் குட்டி நெய் பொட்டு வைக்கிறியா? கொன்றுவியா? முத்தம் கொடு பாப்பாக்கு. பாரு கண்ணாடியில பாப்பா தெரியுது பாரு. முத்தம் கொடு. சஸ்மிதா கிஸ். பாப்பாக்கு பாப்பா முத்தம் கொடுத்துருச்சா? கொடுத்துட்டியா? அச்சா, இன்னொரு தடவை கொடு பாப்பா. இன்னும் போதுமா? இன்னொரு தடவை கொடு பாப்பா கேக்குது. ஆ, டேட் சாப்பிட்டியா? வாயெல்லாம் பா தொட, வாயை தொட, வாயை தொட. அப்படிதான் தொட.
பக்கத்துல போய் கொடுக்கணும் சஸ்மிதா.
என்ன சாப்பிட்ற? ஃபேனா? கரண்ட் போயிருச்சா? என்ன சாப்பிட்ற காட்டு. சஸ்மி குட்டி, சஷ்மி குட்டி, இங்க பாரு அம்மாவை. ஏய் என் என்ன சாப்பிட்ற காட்டு, காட்டு. என்ன சாப்பிட்ற? எங்க போற? எங்க போற? அங்கன்னா கடைக்கா? ஹேமா சொல்லு. ஹேமா மாங்காய் இல்ல, ஹேமா சொல்லு. ஹேமா. சஸ்மிதா ஹேமா. கடைக்கு இப்போ போய் என்ன பண்ண போற? சாயந்தரம் போகலாம்.